ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த இமேஜை பார்த்தாவே தெரியும், ராவணன், 10 தலை ராவணன். ஒரு தமிழ் பேச்சு எனது எங்கள் மூச்சு அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒரு பையன் வந்து ராவணனை பற்றி பேசியிருப்பான். அந்த ஸ்பீச்சை கேட்டோன்னே எனக்கே ரொம்ப ராவணனை பிடிக்கிற அளவுக்கு ஸ்பீச் அப்படி இருக்குது தமிழில். ராவணன் கெட்டவன், சீதையை கடத்திட்டான், அந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அவனுடைய நல்ல குணங்கள் பற்றி நிறையா பேசியிருப்பான். ஆனால் ராவணன் மாதிரி ஒரு சிவன் பக்தன் யாருமே இல்லை. அது நம்ம ராமாயணத்துலேயும் சரி, வேறு காவியமாக இருந்தால் எதுலேயும் சரி, ராவணனை போல் ஒரு சிவன் பக்தன் இன்ன வரையிலும் இல்லைங்கிற ஒரு பேர் வாங்கியிருக்கான் ராவணன். அந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அந்த நிகழ்ச்சியில் நடந்த ஸ்பீச்சை பற்றி பேசும்போது அதோடய வீடியோ இருக்குது, நான் எண்டில் போடுறேன். அந்த வீடியோ பார்த்து தான் நானே இந்த வீடியோ போடலான்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணான்னு பார்த்துட்டு வந்துடலாம். This video sponsor by SBO digital marketing. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பான்சர் வீடியோ இருக்குது. அந்த ஸ்பான்சர் வீடியோ முடிஞ்சோடனே அந்த ராவணனை பற்றி ஒரு 2.5 நிமிஷம் வீடியோ இருக்குது, அதை பார்ப்போம். அந்த ஸ்பீச்சை எல்லாருமே நல்லா கேளுங்க. அது கேட்கும்போது உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும்.
பண்ணாதீங்க பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
10 தலை கொண்டவன், சீதையை தூக்கிச் சென்றவன், ஸ்ரீராமனால் கொல்லப்பட்டவன். 3 வரிகளுக்குள் என் வரலாற்றை முடித்து காட்டுபவர்களே ராவணன், ராவணேஸ்வரன் பேசுகிறேன். உயரத்தை சொல்வதற்கு ராவண காவியம் எதற்கு? கம்பனில் நின்று பேசி காட்டுகிறேன். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்னவா? ராவண ராஜ்யம் தெரியுமா? என் கோட்டை சுவற்றை தாண்டுவதற்கு வெளிச்சம் காற்று என் காலன் கூட நடுங்குவான். சொன்னது நான் கிடையாது, எதிராளி அனுமன். என்னுடைய நகரத்தை சுத்தம் செய்வது நான் வென்றெடுத்த தேவாதி தேவர்கள். ஆனால் பாவம் என்னுடைய மக்கள், அவர்களுக்கு கொண்டாட்டம் என்றால் தெரியாது. காரணம், உலகத்தில் கவலை என்று ஒன்று இருப்பது தெரிந்தால் தானே கொண்டாட்டத்தை உணர முடியும். இசையையும் பாடலையும் மட்டுமே கேட்டு கேட்டு பழகிய காது என் மக்களுடைய காது. ஒரு நாளும் அழுகையும் புலம்பலும் அவர்களுக்கு என்னவென்றே தெரியாது. ஒரு நாள் தெரிய வந்தது. அண்ணா ரத்தம் சொட்ட சொட்ட சூர்பனகை ஓடி வந்து என் காலில் கிடந்த அந்த நாள் அவர்களுக்கு அழுகை தெரியும். யார் என்ன சொல்வது, எனக்கே தெரியும் என்னுடைய சாவிற்கு காரணம் நான் செய்த தவறு. யாராவது சொல்ல முடியுமா என்னுடைய கோபமும் தவறு? வரலாறு முழுக்க வீழ்த்தப்பட்டால் அவன் வீரன் கிடையாது, அப்படித்தானே? இனி மூன்று உலகத்திலும் என்னால் வெல்லப்படுவதற்கு எவனுமே கிடையாது என்று 20 கைகளையும் சும்மா வைத்திருப்பது எப்பேற்பட்ட கொடுமை. பாவம், யானைகளோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தேன். சிவபக்தன் நான். கைலாயத்தை தூக்கி பார்த்தால் என்ன என்று தூக்கி பார்த்து தோல்வி அடைந்தேன். நான் தோற்று போனேன். ஆனால் ஒருபோதும் அது என்னுடைய சிறுமையில் சேர்க்க சொன்னது கிடையாது. கைலாயத்தையே நகர்த்தி பார்த்தவன் என்று பெருமையில் தான் சேர்த்தேன். காரணம், காண முயலைத அம்பு என்னுடையது கிடையாது, யானை பிழைத்த வேலேந்தியவன் இந்த ராவணன். அப்படிப்பட்ட ராமன் வேதம் உள்ள வரைக்கும் இந்த உலகத்தில் பேசப்படுவான் என்றால், எதிர்த்து நின்று செத்து போன இந்த ராவணனும் உள்ள வரைக்கும் பேசப்பட்டுதான் கொண்டிருப்பான். 10 தலை சரிவதற்கு முன்னால் இறுதி போருக்கு செலுத்திக் கொண்டிருந்த அந்த தருணத்தில் சொல்லிவிட்டு தான் சென்றேன். ஒன்று, இந்த நாளில் சீதை தன்னுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவாள், அல்லது என்னுடைய மனைவி மண்டோதரி அதையே செய்வாள் என்று என்னுடைய தலைகள் சரிவதற்கு முன்பு நான் யார் என்று காட்டிவிட்டு தான் செத்து போனேன். நான் வாழ்ந்த பொழுது என்னுடைய முகம் எத்தனை மடங்கு பிரகாசமாக இருந்ததோ, செத்து தரையில் கிடந்த போது அதை விட 3 மடங்கு பிரகாசமாக இருந்தது. நம்பவில்லை என்றால் கேட்டு பாருங்கள், நேரில் பார்த்த ராமனே சாட்சி. யாராவது சொன்னால் ராவணன் சொன்னான் என்று திரும்பி சொல்லுங்கள். ஒருபோதும் இந்தியாவினுடைய இதிகாசங்களில் ராவணன் என்னை போன்றது ஒரு எதிர்நிலை பாத்திரம் இன்றைய வரைக்கும் எழுதியது கிடையாது. ஒரு நாளும் ராவணன் இணங்கத்தக்கவன் அல்ல. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி அவன் கோயில் கட்டி வணங்கத்தக்கவன் தான். வணக்கம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பயங்கர ஸ்பீச்சாக இருந்துச்சு எனக்கே. இந்த பார்த்திங்கன்னா ராவணனா பிடிக்கும். ராவணன் ஒரு பெரிய நல்ல சிவன் பக்தர். ராமாயணம் அந்த சீரியல் தான் பார்த்துருக்கேன், அதில் இருக்கேன். ரொம்ப கோபக்காரன், எல்லாமே தெரியும், சீதையை தூக்கிட்டு வந்தால் எல்லாமே புரியும். ஆனால் அவர் பெரிய சிவன் பக்தர். சிவன் பக்தர் தாண்டி அவரோட நன்மைகள் நிறையா இருக்குது. நன்மைகள்னால் எந்த அளவுக்கு கெட்டவன் நம்ம நம்புகிறோமோ அதை விட பெரிய அளவுக்கு நல்லவன். ஆனால் விதி அப்படி இருக்குது. சீதையை தூக்கி அந்த மாதிரி காரணங்கள் செஞ்சு தன்னோட சாவுக்கு தானே காரணங்கிற அளவுக்கு ஆகிற நிலைமைக்கு விதி அப்படி இருந்திருக்கு. அந்த ப்ளே பண்ண வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த வீடியோ எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். Okay friends, thank you for வாட்சிங் this video. Thank you.